இப்போது சர்க்கரை வண்ணம் ஒன்று ரெண்டும் கற்றுன்றோம், மூணு நாலும் பிரிச்சுடுங்க, பிரிச்சுன்றுங்க முதல்ல. இதுவும் ராகம் புன்னாகவரளி தான். இது ஃபுல்லுமே சர்க்கரை வண்ணம் ஃபுல்லுமே புன்னாகவரளி தான். பூதலம் தனிலேயும் நன்கு உடை மீதலம் ஸ்லாஷ் தனிலேயும் வண்டு அரு ஸ்லாஷ் பூ மலர்ந்த ஸ்லாஷ் உனாத அம்பத ஸ்லாஷ் நேயம் என்பது வே தினம் திகழ் ஸ்லாஷ் பொற்பு ஊறும் ஸ்லாஷ் அழகு அது ஸ்லாஷ் கொடுக்குமே ஸ்லாஷ் உயர்ந்த மெய்ப்பெயர் ஸ்லாஷ் புணர்த்துமே ஸ்லாஷ் பொய்த்திட வினைகளை அறுக்குமே ஸ்லாஷ் மிகுந்த சித்திகள் பெருக்குமே ஸ்லாஷ் பூரணம் ஸ்லாஷ் தருமே நிரம்பு எழில் ஸ்லாஷ் ஆதனம் ஸ்லாஷ் தருமே அணிந்திடு ஸ்லாஷ் பூடணம் தருமே ஸ்லாஷ் இகம் தனில் ஸ்லாஷ் வாழ்வு அதும் ஸ்லாஷ் தருமே உடம்பொடு ஸ்லாஷ் பொக்கு அரு புகழினை அளிக்குமே ஸ்லாஷ் பிறந்து செத்திடல் ஸ்லாஷ் தொலைக்குமே ஸ்லாஷ் புத்தியில் அறிவினை ஸ்லாஷ் விளக்குமே ஸ்லாஷ் நிறைந்த முத்தியும் இசைக்குமே இதை ஸ்லாஷ் இதை நிதம் உதவாயோ. இது வந்து ஸ்லாஷ் எதுக்குன்னா எங்கெங்கே நிறுத்தணுங்கிறதுக்காக, நிறுத்தி நிறுத்தி பாடுறோம் இல்லையா, அங்கே நிறுத்தணும் அதுக்காக. சீதளம் அடுத்தது சீதளம் ஸ்லாஷ் சொறி கோதில் பங்கைய மே ஸ்லாஷ் மலர்ந்திழ வா வாவி தங்கிய ஸ்லாஷ் சீரடர்ந்து ஸ்லாஷ் அவிர் ஆவி நன்குடி ஸ்லாஷ் ஏரகம் ஸ்லாஷ் பரபூதரம் ஸ்லாஷ் சிவசித்தரும் முனிவரும் ஸ்லாஷ் வசித்த சோலையும் ஸ்லாஷ் திரைக்கடல் ஸ்லாஷ் அடிக்கும் வாய் ஸ்லாஷ் செல்கணம் உலவிடு ஸ்லாஷ் பொறுப்பு எலாம் ஸ்லாஷ் இருந்து அளித்து அருள் ஸ்லாஷ் அயில்கயா தேன் உறைந்திடு ஸ்லாஷ் கானகம் தனில் ஸ்லாஷ் மான் இளம் ஸ்லாஷ் சுதையால் இரும் சரை ஸ்லாஷ் சேர் உடம்பு ஸ்லாஷ் தளாட வந்த ஸ்லாஷ் சந்நியாச சன் தனியாக இருக்கும், கீழே சா யாச இருக்கும், சேர்ந்து வரணும். சந்நியாச சுந்தர ஸ்லாஷ் ரூப அம்பர ஸ்லாஷ் சிற்பர வெளிதனில் ஸ்லாஷ் அடிக்கும் ஸ்ல அடிக்கும் மா ஸ்லாஷ் அகண்ட தத்துவ ஸ்லாஷ் பரத்துவா ஸ்லாஷ் செப்பு அரும் ரகசிய நிலைக்குளே ஸ்லாஷ் விலங்கு தற்பர தரித்துவா ஸ்லாஷ் திருவளர் முருகோனே. அவ்வளோதான். நாலும் சர்க்கரை இது நாலும் முடிஞ்சிடுது.
இந்த கடைசி ஸ்டான்ஸாவில் வந்து சீதளம் சொறி கோதில் இருக்கு இல்லையா, அதில் வந்து ரொம்ப கீழே நோட் பண்ணேன்னாக்கா அந்த அறுபடை வீடு எல்லாமே வந்துடும். அதில் சீதளம் சொறி கோதில் பங்கையுமே மலர்ந்திரு ஆவி தங்கிய ஆவினன்குடி, சீர் அடர்ந்து ஆவினன்குடி, ஏரகம் திருவேரகம், சுவாமிமலை, இது மாதிரி அடுத்தது வசித்த சோலையும் பழமுதிர் சோலை, இது மாதிரி எல்லாமே வந்துடும். அறுபடை வீடு வரும். அது ஒரு விசேஷம் இது. சரி, இப்போ நம்ம கற்றுப்போம். இப்போ சர்க்கரை வண்ணம் மூணாவது பாடி காமிச்சு விட்றேன். அதே மாதிரி பாடுங்கன்னு சொல்கிறேன், பாடுங்கோ. ஆனால் மூணாவது பாடிட்டு நாலாவது சொல்லி கொடுத்துட்டு பாடிட்டு மூணையும் நாளையும் சேர்த்து பாடிடுறேன். பூதலம் தனிலேயும் நன்கு உடை மீதலம் தனிலேயும் வண்டு அரு. பாடுங்கோ. பூதலம் தனிலேயும் நன்கு உடை மீதலம் தனிலேயும் வண்டு அரு. அடுத்தது பூமலர்ந்தவுநாத அம்பதநேயம் என்பதுவே தினம் திகழ். பாடுங்கோ. பூமலர்ந்தவுநாத வம்பதநேயம் என்பதுவே தினம் திகழ். அடுத்தது பொற்புறும் அழகது கொடுக்குமே உயர்ந்த மெய்ப்பெயர் புணர்த்துமே. பாடுங்கோ. பொற்புறும் அழகது கொடுக்குமே உயர்ந்த மெய்ப்பெயர் புணர்த்துமே. அடுத்தது பொய்த்திட வினைகளை அறுக்குமே மிகுந்த சித்திகள் பெருக்குமே. பாடுங்கோ. பொய்த்திட வினைகளை அறுக்குமே மிகுந்த சித்திகள் பெருக்குமே. அடுத்தது பூரணம் தருமே நிரம்பு எழிலாதனம் தருமே அணிந்திடு. பாடுங்கோ. பூரணம் தருமே நிரம்பு எழிலாதனம் தருமே அணிந்திடு. அடுத்தது பூடணம் தருமே இகந்தனில் வாழ்வதும் தருமே உடம்படு. பாடுங்கோ. பூடணம் தருமே இகந்தனில் வாழ்வதும் தருமே உடம்போடு. அடுத்தது பொக்கரு புகழினை அளிக்குமே பிறந்து செத்திடல் தொலைக்குமே. பாடுங்கோ. பொக்கரு புகழினை அளிக்குமே பிறந்து செத்திடல் தொலைக்குமே. அடுத்தது புத்தியில் அறிவினை விளக்குமே நிறைந்த முத்தியும் இசைக்குமே. இதை நீதன் உதவாயோ. பாடுங்க. புத்தியில் அறிவினை விளக்குமே நிறைந்த முத்தியும் இசைக்குமே இதை நீதம் உதவாயோ. இப்போ இந்த மூணு மட்டும் தனியாக பாடி காமிச்சுடுறேன்.
பூதலம் தனிலேயும் நன்கு உடை மீதலம் தனிலேயும் உண்டு அரு பூமலர்ந்தவுநாத வம்பதனேயம் என்பதுவே தினம் திகழ் பொற்புறும் அழகது கொடுக்குமே உயர்ந்த மெய்ப்பெயர் புணர்த்துமே பொய்த்திட வினைகளை அறுக்குமே மிகுந்த சித்திகள் பெருக்குமே பூரணம் தருமே நிரம்பு எழில் ஆதனம் தருமே அணிந்திடு ஊடணம் தருமே இகழ்தனில் வாழ்வதும் தருமே உடம்போடு ஒக்கரு புகழினை அளிக்குமே பிறந்து செத்திடல் தொலைக்குமே புத்தியில் அறிவினை விளக்குமே நிறைந்த முத்தியும் இசைக்குமே இதை நிதம் உதவாயோ. இப்போ சர்க்கரை வண்ணத்தில் நாலாவது எப்படி பாடணுமோ அதை பாடி காமிச்சிடுறேன். சீதளம் சொறி கோதில் பங்கயமே மலர்ந்திடுவாவி தங்கிய சீதளம் சொறி கோதில் பங்கயமே மலர்ந்திடுவாவி தங்கிய சீரடர்ந்த விராவினன் குடியேரகம் பரபூதரம் சிவ சீரடர்ந்த விராவினன் குடியேரகம் பரபூதரம் சிவ சித்தரும் முனிவரும் வசித்த சோலையும் திரைக்கடல் அடிக்கும் வாய். பாடுங்க. சித்தரும் முனிவரும் வசித்த சோலையும் திரைக்கடல் அடிக்கும் வாய் செற்கணம் உலவிடு பொறுப்பெலாம் இருந்து அளித்தருளையில் கையா. பாடுங்கோ. செற்கணம் உலவிடு பொறுப்பெலாம் இருந்து அளித்தருளையில் கையா. அடுத்தது தேன் உறைந்திடுகானகன் தனில் மாநிலம் சுதையால் இரும் சரை. பாடுங்கோ. தேன் உறைந்திடுகானகன் தனில் மாநிலம் சுதையால் இரும் சரை சேருடம்பு தளாட வந்த சந்நியாச சுந்தர ரூப அம்பர. பாடுங்கோ. சேருடம்பு தளாட வந்த சந்நியாச சுந்தர ரூப அம்பர. அடுத்தது சிற்பர வெளிதனில் நடிக்குமா அகண்ட தத்துவ பரத்துவா. பாடுங்கோ. சிற்பர வெளிதனில் நடிக்குமா அகண்ட தத்துவ பரத்துவா. அடுத்தது செப்பரும் ரகசிய நிலை கொளே விலங்கு தற்பர திரித்துவா. பாடுங்கோ. செப்பரும் ரகசிய நிலை கொளே விலங்கு தற்பர திரித்துவா திருவளர் முருகோனே.
பாடுங்க. செப்ப செப்பரும் ரகசிய நிலை கொளே விளங்கு தற்பர திரித்துவா திருவளர் முருகோனே. இப்போ நாலாவது கற்றுட்டோம். இப்போ சர்க்கரை வண்ணத்தில் நாலாவது எப்படி பாடணுமோ அதை பாடி காமிச்சிடுறேன். சீதளம் சொறி கோதில் பங்கயமே மலர்ந்திடுவாவி தங்கிய சீரடர்ந்த விராவினன் குடியேரகம் பரபூதரம் சிவ சித்தரும் முனிவரும் வசித்த சோலையும் திரைக்கடல் அடிக்கும் வாய் செற்கணம் உலவிடு பொறுப்பெலாம் இருந்து அளித்தருளையில் கையா தேன் உறைந்திடு கானகந்தனில் மாநிலம் சுதையால் இரும் சரை சேர் உடம்பு தளாட வந்த சந்நியாச சுந்தர ரூப அம்பர சிற்பர வெளிதனில் நடிக்குமா அகண்ட தத்துவ பரத்துவா செப்பரும் ரகசிய நிலை கொளே விளங்கு தற்பர திரித்துவா திருவளர் முருகோனே. சர்க்கரை வண்ணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாமே எப்படி பாடணுமோ அந்த மாதிரி பாடி காமிச்சிடுறேன். மாதமும் தினவாரமும் திதியோகமும் பல நாள்களும் படர் மாதிரம் திரிகோள்களும் கழல் பேணும் அன்பர்கள் பால் நலம் தரவற்சலம் அது செய்யும் அருட்குணா சிறந்த விற்பனரகக்கணா மற்புய அசுரரை ஒழித்தவா அனந்த சித்துரு எடுத்தவா மாலயன் சுரர் கோனும் உம்பர் எல்லாரும் வந்தனமே புரிந்திடு வானவன் சுடர்வேலவன் குரு ஞான கந்தபிரான் எனும் படிமத்தகமிசை முடித்தரித்தவா குளிர்ந்த கத்திகை பறித்தவா மட்டருமிகலையில் பிடித்தவா சிவந்த அக்கினி நுதற்கணா சிவகுரு எனும் நாதா. நாத இங்கித வேதமும் பல்புராணமும் கலையாக மங்களம் நாத உந்தனி வாயில் வந்தனவே எனும் துணி பேயறிந்த பின்னச்சுவது இவன் எது கணித்தையோ செறிந்த ஷட்பகை கெடுத்துமே நட்புடை அருளமிழ்து உனில் சதா சிறந்த துத்தியை அளிக்குமே நாளும் இன்பு உயர்த்தேனினும் சுவையீயும் வெண்டலமே வரும் சுர நாடியுண்டிடு போஜனம் தனிலேயும் விஞ்சிடுமே கரும்பொடு நட்டமின் முப்பழ மூவர்க்குமே விளைந்த சர்க்கரை கசக்குமே நற்சுசி முற்றிய பயத்தொடே கலந்த புத்தமுதினிக்குமோ அதையினி அருளாயோ. பூதலம் தனிலேயும் நன்கு உடை மீதலம் தனிலேயும் வண்டு அரு பூமலர்ந்த புனாத வம்பதனேயம் என்பதுவே தினம் திகழ் பொற்புறும் அழகது கொடுக்குமே உயர்ந்த மெய்ப்பெயர் புணர்த்துமே பொய்த்திட வினைகளை அறுக்குமே மிகுந்த சித்திகள் பெருக்குமே பூரணம் தருமே நிரம்பு எழிலாதனம் தருமே அணிந்திடு பூடணம் தருமே இகந்தனில் வாழ்வதும் தருமே உடம்பொடு பொக்கரு புகழினை அளிக்குமே பிறந்து செத்திடல் தொலைக்குமே புத்தியில் அறிவினை விளக்குமே நிறைந்த முத்தியும் இசைக்குமே இதை நிதம் உதவாயோ. சீதளம் சொறிகோதில் பங்கயமே மலர்ந்திடுவாவி தங்கிய சீரடர்ந்த விராவி நன்குடியேரகம் பரபூதரம் சிவசித்தரும் முனிவரும் வசித்த சோலையும் திரைக்கடல் அடிக்கும் வாய் செற்கணம் உலவிடும் பொறுப்பெலாம் இருந்து அளித்தருள் அயில் கையா தேன் உறைந்திடுகா கானக தனில் மாநிலம் சுதையால் இரும் சரை சேர் உடம்பு தளாட வந்த சந்நியாச சுந்தர ரூப அம்பர சிற்பர வெளிதனில் நடிக்குமா அகண்ட தத்துவ பரத்துவா செப்பரும் ரகசிய நிலை கொளே விலங்கு தற்பர திருத்துவா திருவளர் முருகோனே. பாம்பன் ஸ்ரீமத் குமார்.
விளங்குவோதொரு panchamirthavannam இனிதாயனதுளம் நச்சு இனிதாம் என்று ஒரு கிழமை பெரியாள் உலம் வந்து மோதிய செந்தில் பெருமானே வரிமாமறை இறைவா என்னை மறவே.
என்னை மறவே. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் திருவடிகளே சரணம். மாதமும் தினவாரமும் திதியோகமும் பல நாள்களும் படர் மாதிரம் திரிகோள்களும் கடல் பேணும் அன்பர்கள் பால் நலம் தர வற்சலம் அது செய்யும் அருள் குணா சிறந்த விற்பனரகணா மல்புய அசுரரை ஒழித்தவா அனந்த சிதுரு எடுத்தவா மாலயன் சுரகோனும் உம்பரெல்லாரும் வந்தனமே புரிந்திடு வானவன் சுடர்வேலவன் குரு ஞான கந்த பிரான் எனும்படி மத்தகமிசை முடி தரித்தவா குளிர்ந்த கத்திகை பறித்தவா மட்டு அருமிகள் அயில் பிடித்தவா சிவந்த அக்கினி முதல் கணா சிவகுரு எனுநாதா. நாத இங்கித வேதமும் பல்புராணமும் கலையாகமங்களும் நாதமும் தனிவாயில் வந்தனவே எனும் துணிவே அறிந்த பின் கற்றுவது இவனுக்கு கணிக்கையோ செறிந்த ஷட்பகை கெடுக்குமே நட்புடை அருளமிழ்துடில் சதா சிறந்த துப்தியை அளிக்குமே நாடும் உயர் தேனினும் சுவையும் இந்தலமே வரும் சுர நாடி உண்டிடு போஜனம் தனியேயும் மிஞ்சிடுமே கரும்பொடு நட்டமிழ் முட்பழம் உவக்குமே விளைந்த சர்க்கரை கசக்குமே நற்சுசி முற்றிய பயத்தொடே கலந்த முது அமுதினிக்குமோ அதை இனி அருளாயோ. பூதலம் தனிலேயும் நன்கு உடை மீதலம் தனிலேயும் வண்டு பூமலர்ந்த உணாத அம்பலநேயம் என்பது வேறினம் திகழ் பொற்பொரு அழகது கொடுக்குமே உயர்ந்த மெய்ப்பெயர் உணர்த்துமே பொய்த்திட வினைகளை அறுக்குமே மிகுந்த சித்திகள் பெருக்குமே பூரணம் தருமே நிறம் எழிலாதனம் தருமே அணிந்திடு பூடணம் தருமே இடம் தனில் வாழ்வு அது தருமே உடம்பொடு புதுவரு அழிக்குமே பிறந்து செத்திட தொலைக்குமே புத்தியில் அறிவினை விளக்குமே நிறைந்த முத்தியும் இசைக்குமே இதைந்த உதவாயோ. சீதளம் சொறி கோதை பங்கயமே மலர்ந்திடுவாவி தங்கிய சீரடர்ந்த விராவி நன்குடியேரகம் பரபூதரம் சிவசித்தரும் முனிவரும் வசித்த சோலை திரை கடல் அடிக்குமாய் செல்கணம் உறவிடு பொறுப்பெலா இருந்து அளித்தருள் ஐப்பெலா தேனுரைந்திடு கானகம் தனி மானிடம் சுதையாலிரும் சரை சேருடம்பு தளாட வந்த சந்திராச சுந்தர ரூப அம்பர சிற்பர வெளிதனில் அடிக்குமா அகண்ட தத்துவ பரத்துவா செப்பு அருண்டகசிய நிலைக்குளே விளங்கு நற்பர திரித்துவா திருவளர் முருகோனே.